பாதாம் சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள். இருதய நோய். தினமும் பாதாம் சாப்பிட்டு வந்தால் இருதய நோய் வருவதை தடுக்கலாம். ஏனெனில் இதில் இதயத்தை பாதுகாக்கும் வைட்டமின் இ அதிகமாக உள்ளது. அது மட்டும் அன்றி வாரத்தில் ஐந்து நாட்கள் தொடர்ந்து பாதாம் சாப்பிட்டு வந்தால் ஐம்பது பர்சன்ட் இதய நோய் வருவதை தடுக்கலாம். கொலஸ்ட்ரால். தினமும் ஒரு கையளவு பாதாம் சாப்பிட்டால் உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால் குறைந்து நல்ல கொலஸ்ட்ராலின் அளவை சீராக வைக்க உதவும். இரத்த அழுத்தம். பாதாமில் சோடியம் குறைவாகவும் பொட்டாசியம் அதிகமாகவும் உள்ளதால் இரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டுடன் வைத்துக் கொள்ளும். புற்றுநோய். நார்ச்சத்து அதிகமாக இருக்கும் பாதாமை சாப்பிட்டால் அது குடல் இயக்கத்தை சீராக வைத்து குடல் புற்றுநோய் உண்டாக்குவதை தடுக்கும். அது மட்டும் இன்றி இதில் வைட்டமின் இ அதிகமாக இருப்பதால் மார்பக புற்றுநோய் செல்களை வளர்வதை தடுக்கும். சீரான இரத்த ஓட்டம். மக்னீசியம் பாதாமில் அதிகம் இருப்பதால் இது உடல் முழுவதும் இரத்த ஓட்டம் சீராக பாய உதவியாக இருக்கும். இதனால் நன்கு சுறுசுறுப்புடன் வேலை செய்யலாம். வலுவான எலும்புகளும் மற்றும் பற்களும். பாதாமில் கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் அதிகமாக இருப்பதால் மூட்டு வலியை தடுத்து எலும்புகளும் மற்றும் பற்களையும் வலுவாக வைக்கும். எடை குறைவு. பாதாமில் நார்ச்சத்து அதிகமாக இருப்பதால் அது உடலில் கலோரியின் அளவை கட்டுப்படுத்தி உடல் எடையை குறைக்க உதவியாக இருக்கும். மேலும் இதில் உள்ள புரோட்டீன் வயிற்றினை நிறைத்து அடிக்கடி பசி ஏற்படுவதை தடுக்கும்.